மக்களே வெல்கம் டு எ டு ஜட் மார்க்கெட் சேனல் நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா மாங்காடம்மன் கோயிலுக்கு நியர்பில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்க அதெல்லாம் பார்க்குறதுனா இது இருக்குது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குற வீட்டுக்கெல்லாம் லைக் கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு இல்லாட்டும் பார்த்துருப்பாங்க அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் எட்நூத்தறுபது ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணியிருக்காங்க நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்துருக்கோம் நல்ல ஒரு பிரம்மாண்டமான கேட்டு பண்ணியிருக்காங்க கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் தனி கேட்டு விஸ்டர் பார்க்கிங் தனி கேட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ பார்க்கறதுக்கே நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குதுங்க இது வந்து ஒரு எயிட்டி செவன் லேக்ஸ் சொல்கிறாங்க இப்போ கிறிஸ்மஸ் ஆஃபராக ஒரு டூ லேக்ஸ் ஸ்ட்ரெயிட்டாகவே டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க ஏ டு செட் மார்க்கெட்டில் இருந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிஸ்கவுண்ட் கிடைச்சிடுங்க நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட வீடு தான் பார்க்க வந்திருக்கோம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் வருங்க கார் பார்க்கிங் வந்து இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம் அதுக்கு அந்தளவுக்கு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க எலிவேஷன் நல்ல சூப்பரான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க சைடில் வந்து உங்களுக்கு வந்து பேக் இருக்குதுங்க ஸோ கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங்கு கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது இன்னோவா டைப் எக்ஸோவி டைப் கார் கூட நிறுத்தாங்க ஸோ இங்கே எலிவேஷன் டைலும் நல்ல ஒரு அழகாக வந்து உங்களுக்கு வந்து த்ரீ டி டெக்ஸ்டரில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் இருக்குங்க எதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்குதுங்க டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்து பத்த பேர் கொடுத்துருக்காங்க அதுக்கு ஒரு அழகான சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரான ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலுங்க ஹால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க ஹாலு ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குதுங்க ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் ஹால் இருக்குதுங்க மேலே அழகாக வந்து சீலிங் போட் பண்ணி ஒரு ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிற வழிங்க இங்கே வந்து நீங்கள் டிவி யூனிட் வச்சுக்கலாம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க இங்கே வந்து இந்தியன் கிளாஸட் வச்சு ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க இந்த சைடில் வந்து ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ நல்ல ஸ்பேஷியஸான ஹாலாக இருக்குது பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க இது பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்க ஒரு பெட்ரூம்ங்க இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நல்ல அழகான ஒரு ஃபிரஸ்ட் உட் டோர் தான் இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்காக தான் பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூமு ஷெல்ஃபு லாஃப்ட்டு மேலே வந்து ஒரு பட்டி பார்த்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு டாய்லெட் ஒரு சைஸ்ன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு ஆற சைஸில் நல்ல ஒரு ஸ்பீஷஸான ஒரு டாய்லெட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சனுங்க கிச்சனோட இது வந்து அக்னி மூலையில் இருக்குதுங்க கிச்சன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் கிச்சனுங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே இது ஸ்பைஸ் ரேக்லாம் கொடுத்துருக்காங்க அதில் ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே லாஃப்ட்டு ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து ஸ்பைஸ் ரேக்கு நல்லா வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து இன்டீரியர்லாம் பண்ணிகிட்ருக்காங்க இன்னும் ஒரு ஒன் வீக்கில் இந்த இன்டீரியர்லாம் முடிஞ்சிருங்க கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட் இருக்குது இங்கே வந்து ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க பாங்க மாடிக்கு போய்ட்டுட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துக்கலாம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் மெயின் ரோடில் இருந்து இது ப்ராப்பர்ட்டி இருக்குங்க இது வந்து படிக்கிறதுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷாக இருக்குங்க மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் செட்டப் கொடுத்துருக்காங்க இந்த ஹால் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பத்து பதினொன்று சைஸில் இந்த ஹால் செட்டப் அழகாகவே இருக்குதுங்க இதில் மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட் போட்டு ஃபால்சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் வாஷ் மிஷின் ப்ரொவிஷனும் இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே இருக்க ஒரு பெட்ரூமு இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃபுட் டோர் தான் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க ஸோ ஒரு பதிமூன்றரைக்கு ஒரு பதினாறு என்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க நல்ல ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க காத்துக்காங்க வெளிச்சதும் சூப்பராக இருக்குது இங்கே வந்து ஒரு ரெண்டு பெரிய கபோர்ட் கொடுத்துருக்காங்க மேலே லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் அஞ்சு கேளுங்கிற சைஸில் நல்லா அழகான ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் இங்கே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க மறுபடியும் இந்த பெட்ரூமோட வியூ காட்டுறேன் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல பிரம்மாண்டமான ஒரு சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க பார்த்தோன்னு பிடிக்கும் ஏன்னா அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது பெட்ரூம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் இதோட டோரும் நல்லா அழகான ஒரு வுட் டோர் தான் இதுலேயும் வந்து டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் இதுவும் இது வந்து சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே இதுலேயும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம் இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குதுங்க இது ஒரு அட்டாச் டாய்லெட் இது வந்து ஒரு நாலரைக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் இந்த அட்டாச் டாய்லெட் இருக்குங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குதுங்க இப்போ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பஸ் போகிற ரோட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் உங்கள் சைட் இருக்குங்க இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா பால்கனி ஏரியாவும் பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஆறு ரெண்டு வயசீஸில் இருக்குது ஒரு வெண்டிலேஷனோட அழகாக இருக்குது இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராசஸ் பண்ணுறோங்க அதுவும் என்னால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்க வீட்டுக்குலாம் லைக் கொடுங்க இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களும் செஞ்சுக்கிறேன் அண்டில் தான் பாய்க்குறோம் வரதி எல்லாருக்கும் பாய் மொட்டை மாடி போய் பார்க்கலாம் சொல்ல மாறேன்ட்டா நிறைய பேர் மொட்டை மாடியும் கேட்குறீங்க மொட்டை மாடியெல்லாம் கூலிங் டைல் போட்டு நல்லாவே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கு பாருங்கள் சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்குது அது வந்து மெயின் ரோடு இந்த டவர் தெரியுது ரொம்ப ரொம்ப நியர்வை இருக்குங்க ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் மெயின் ரோடு வந்துடுறாங்க தேங்க் யூ